ஆகாஷவாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு திட்டத்தின் விரிவாக்கம் குறித்து புதுதில்லி ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் தேசிய சுகாதார ஆணையத்தின் இயக்குநர் திரு கிரண் கோபால் வாஸ்கா மற்றும் தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங். தற்போதைய மத்திய அரசு அனைவருக்கும் சுகாதாரம் கிடைப்பதை நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. மேலும் அனைவருக்கும் அனைவரின் முயற்சியுடன் கூடிய வளர்ச்சி என்று கூறும்போது அது உண்மையில் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாகும் என்று கூறி நிகழ்ச்சியை தொடங்கிய தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங், எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் பிரதமரின் ஆயுஷ்மான் காப்பீட்டு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படுவதாக மத்திய சுகாதார அமைச்சகம் அறிவித்தபோது அது உண்மையில் பொருளாதார நிலையை பொருட்படுத்தாமல் அனைத்தையும் குறிப்பதாக அமைகிறது. எனவே பிரதமரின் ஜன் ஆரோக்கிய திட்டம் மற்றும் எழுபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் அவர்களின் பொருளாதார நிலைக்கு அப்பாற்பட்டு ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு திட்டம் கிடைப்பதை உறுதி செய்வது குறித்து தெரிவிக்குமாறு தேசிய சுகாதார ஆணையத்தின் இயக்குநர் திரு கிரண் கோபால் வாஸ்காவிடம் தொகுப்பாளர் கேட்டுக் கொண்டார். மூத்த குடிமக்கள் அந்த காப்பீட்டு அட்டையை எவ்வாறு பெறுவது என்பது குறித்து விளக்கமாக தெரிவிக்குமாறும் தொகுப்பாளர் கேட்டுக் கொண்டார். இதற்கு பதிலளித்த திரு கிரண் கோபால், நாட்டின் மக்கள் தொகையில் நாற்பது சதவீதம் உள்ள ஏழை மக்களுக்கு இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை சுகாதார பராமரிப்பை வழங்குவதற்காக இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இப்போது எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து மூத்த குடிமக்களையும் அவர்களின் பொருளாதார நிலைக்கு அப்பாற்பட்ட வகையில் உள்ளடக்குவதாக இத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார். இப்போது இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக வழக்கமான பிரதமரின் ஜன் ஆரோக்கிய திட்ட அட்டையிலிருந்து இது வேறுபட்ட ஒரு தனி அட்டையாக, பிரத்யேகமாக ஒரு அட்டையாக வடிவமைக்கப்பட்டு ஆயுஷ்மான் வயவந்தனா அட்டை என்று வழங்கப்படுகிறது. இந்த அட்டையானது எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்களுக்கு நாடு முழுவதும் அனைத்து பெரிய மருத்துவமனைகளிலும் அவர்கள் சிகிச்சை பெற உதவும் என்று தெரிவித்தார். ஒரு குடும்பம் பிரதமரின் ஜன் ஆரோக்கிய திட்டத்திற்கு தகுதி பெற்றிருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கும் எழுபது வயதுக்கு மேற்பட்டவருக்கு இந்த திட்டம் எப்படி கிடைக்கும்? ஏனென்றால் ஏற்கனவே ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு உள்ள நிலையில் ஆயுஷ்மான் வய வந்தனா திட்டத்திற்கும் ஐந்து லட்சம் ரூபாய் என்பதால் இரண்டுக்கும் இடையே எவ்வளவு கால வித்தியாசம் இருப்பதாக காட்ட இயலும் என்று தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு கிரண் வாஸ்கா, அடிப்படையில் மூத்த குடிமக்கள் இரண்டு வகையான குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். ஒன்று பிரதமரின் ஜன் ஆரோக்கிய திட்டத்தின் கீழ் ஏற்கனவே பலன்களை பெற்று வரும் குடும்பங்கள் மற்றும் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட குடும்பங்கள். இரண்டாவது வகை முன்பு பயனாளிகள் பிரிவின் கீழ் வராத குடும்பங்களாக இருக்கும். ஆனால் அவர்கள் இன்னும் எழுபது வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களை கொண்டிருப்பார்கள். எனவே முதல் விஷயம், இரண்டு நிகழ்வுகளிலும் மூத்த குடிமக்கள் இந்த அட்டையை பெறுவதற்கு மின்னணு முறையில் தங்களின் சுய விவரங்களை இ கே ஒய் சி செயல்முறை ஆதார் இ கேஒய்சி செயல்முறையை பதிவு செய்ய வேண்டும். அவ்வாறு அவர்கள் தங்களின் விவரங்களை பதிவு செய்யும் போது முற்றிலும் புதிதாக பதிவு செய்வோரின் குடும்பத்திற்கு கார்டு கிடைக்க வழிவகை ஏற்படும் என்று தெளிவுபடுத்தினார். எழுபது வயதுக்கு மேற்பட்ட குடிமக்களுக்கு மட்டுமே இந்த அட்டை கிடைக்கும் சூழல் உருவாகும். எனவே ஒரு குடும்பத்தில் எழுபது வயதை கடந்த இருவர் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். பின்னர் இருவருக்கும் சேர்த்து ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும். ஏற்கனவே பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் ஜன் ஆரோக்கிய திட்டத்தின் கீழ் பயனடைந்த குடும்பம் என்றால் எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் இ கேஒய்சியை பதிவு செய்து அந்த தகவல் சரிபார்க்கப்பட்டதும் அவர்களுக்கு புதிய அட்டை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இதன் மூலம் ஐந்து லட்சம் ரூபாய்க்கான டாப் அப் கிடைக்கப்பெற்று அவர்களுக்கு அந்த திட்டம் செயல்படுத்தப்படும். அதாவது குறிப்பிட்ட குடும்பத்தில் ஐந்து பேரில் மூன்று உறுப்பினர்கள் எழுபது வயதுக்கு குறைவானவர்கள் என்றும் இரண்டு உறுப்பினர்கள் எழுபது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதினர் என்றால் எழுபது வயதுக்குட்பட்ட மூன்று உறுப்பினர்கள் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலும் எழுபது வயதுக்கு மேற்பட்ட இருவரும் சேர்ந்து ஐந்து ஆண்டுகள் வரை காப்பீட்டை பெறலாம் என்று திரு கிரண் வாஸ்கா தெரிவித்தார். எனவே முதியோர் அல்லது எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ஐந்து ஆண்டுகள் மற்றும் எழுபது வயதுக்கு குறைவானவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் என இந்த காப்பீடு உள்ளது. எனவே மூத்த குடிமக்களுக்கான பலன் என்னவென்றால் அவர்கள் தங்கள் தனிநபர் ஐந்து லட்சம் ரூபாய் வரை காப்பீடு பெறுவதை உறுதி செய்வதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என்று தெரிவித்தார். இதையடுத்து தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங் யாரிடமாவது மத்திய அரசின் சுகாதார சேவைக்கான அட்டை இருந்தால் அல்லது முன்னாள் ராணுவத்தினருக்கான சுகாதார அட்டை அல்லது பாதுகாப்பு படையினருக்கான அட்டை இருந்தால் அவர்கள் பலன் பெறுவார்களா? இந்த இரண்டு அட்டைகளின் கீழும் அவர்கள் ஏதாவது ஒரு அட்டையை தேர்வு செய்ய வேண்டுமா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு கிரண் கோபால், இது மிகவும் முக்கியமான கேள்வி. சி ஜி ஹெச் எஸ் திட்டம் அல்லது மத்திய மாநில அரசாங்கத்தால் நிதியளிக்கப்படும் சுகாதார திட்டத்தின் கீழ் ஒருவர் ஏற்கனவே பலன்களை பெற்றிருந்தால் அந்த திட்டத்திலோ அல்லது ஆயுஷ்மான் வயாவந்தனா அட்டையிலோ ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். நீங்கள் சி ஜி ஹெச் எஸ் பயனாளியாக மட்டுமே இருக்க முடியும் அல்லது அந்த பலனை விட்டுவிட்டு ஆயுஷ்மான் வயவந்தனா அட்டையை எடுத்துக்கொண்டு பிரதமரின் ஜன் ஆரோக்கிய திட்டத்தின் கீழ் பலன்களை பெற முடியும். எனவே தற்போதுள்ள அரசு நிதி உதவி திட்டத்தை பெறுபவர்கள் தங்களின் தற்போதைய திட்டத்திலோ அல்லது எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான திட்டத்திலோ ஏதாவது ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும் என்றார். இருப்பினும் மூத்த குடிமக்கள் ஏதேனும் தனியார் மருத்துவ காப்பீட்டை பெற்றிருந்தால் அல்லது அவர்கள் இ எஸ் ஐ சியின் பலனை பெற்றிருந்தால் அவர்கள் இரண்டு திட்டங்களின் பலனையும் பெறலாம். ஏனெனில் எந்த அரசாங்க நிதியும் இல்லை. எனவே தனியார் காப்பீட்டுதாரர்கள் மற்றும் இ எஸ் ஐ சி பயனாளிகள் ஆயுஷ்மான் வயவந்தனா அட்டை மற்றும் ஏற்கனவே உள்ள பாலிசி இரண்டின் பலன்களையும் பெறலாம் என்று திரு கிரண் கோபால் வாஸ்கா தெரிவித்தார். எனினும் அரசு நிதி உதவி பெறும் திட்டத்தை கொண்டிருப்பவர்கள் தற்போதுள்ள திட்டம் அல்லது ஆயுஷ்மான் வயவந்தனா அட்டையில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும் என விளக்கமாக தெரிவித்தார். இதனையடுத்து தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங் மீண்டும் தனது சந்தேகத்தை கேள்வியாக எழுப்பினார். உண்மையில் முதியோர்களுக்கான காப்பீடு பற்றி பேசும்போது முதியோர்களுக்கு காப்பீடு செய்வது மிகவும் கடினம். குறிப்பாக அவர்கள் இதுவரை காப்பீடு செய்யாதவர்கள். ஆயுஷ்மான் வயவந்தனா அட்டை அந்த இடைவெளியை போக்கி வெற்றிடத்தை நிரப்ப முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இது மிகவும் முக்கியமான பிரச்சினை. ஏனெனில் வயதான காலத்தில் மட்டுமே மருத்துவ சிகிச்சைக்கான தேவை உருவாகும் என்பதை எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். ஆம், உண்மைதான் என்று பதிலளித்த திரு கிரண் கோபால், இங்குதான் அரசாங்கம் முன்னோக்கி பார்க்கிறது. மேலும் இந்த குறிப்பிட்ட பிரிவினரை மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களாக அரசு கண்டறிந்துள்ளது. ஏனெனில் அவர்கள் பல்வேறு வகையான மருத்துவ பிரச்சினைகளுக்கு ஆளாகிறார்கள் என்பது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாகவும் அவர்கள் அதிகாரம் பெற்றவர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதை அரசு உணர்ந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். உண்மையில் வருமானம் நிறுத்தப்பட்டு அந்த பிரிவினரால் சொந்தமாக வாழ முடியாத வயது அது. அதுபோன்ற சூழலில் போதுமான நிதி இல்லை என்றால் அது ஒரு பிரச்சினையாக மாறும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த காப்பீட்டு திட்ட விரிவாக்கம் வகுக்கப்பட்டுள்ளதாக திரு கிரண் வாஸ்கா தெரிவித்தார். இருவிதமான சிக்கலுக்கு உள்ளாகும் இந்த வயதினரை கருத்தில் கொண்டு அவர்கள் பாதிப்புக்குள்ளாகும் பிரிவினர் என்பதால் அவர்களை அரசு மிகவும் கவனமாக கண்டறிந்து இந்த அட்டையை பெற்ற முதல் நாளிலிருந்தே எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் பயனடையக்கூடிய வகையில் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். காப்பீடு பெறக்கூடிய மருத்துவமனைகளின் பட்டியல் இணையதளத்திலேயே உள்ளதா என்று தொகுப்பாளர் வினவினார். இதற்கு பதிலளித்த திரு கிரண் கோபால் வாஸ்கா, ஆம், எம்பேனல் மருத்துவமனைகளின் பட்டியல் P M J A Y dot G O V dot I N என்ற இணையதளத்தில் கிடைக்கிறது. புதிய மருத்துவமனைகள் சேர்க்கப்பட்டாலோ பட்டியலில் உள்ள சில மருத்துவமனைகள் அகற்றப்படும் பட்சத்திலோ அதுகுறித்த தகவல்கள் அந்த இணையதளத்தில் இடம்பெறும் என்று தெரிவித்தார். இதுகுறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அனைத்தையும் உள்ளடக்கியதாக இந்த காப்பீடு அட்டை திகழ்கிறது. நாடு முழுவதும் எழுபது வயதுக்கு மேற்பட்ட குடிமக்களுக்கு இது பெரிதும் உதவிகரமாக இருக்கும் என்பதால் ஆயுஷ்மான் வயாவந்தனா அட்டை குறித்த விழிப்புணர்வை எவ்வாறு ஏற்படுத்துவது என்று தொகுப்பாளர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு கிரண் கோபால் வாஸ்கா, அனைத்து வகையான ஊடகங்கள் மூலமாகவும் விரிவாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. உண்மையில் ஆகாஷ்வாணியின் மூலம் நம் நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் இந்த திட்டத்தின் முக்கியத்துவம் சென்றடைய முடியும் என்பதால் ஆகாஷ்வாணி அந்த பணியை திறம்பட மேற்கொள்ளும் என்று நம்புவதாக குறிப்பிட்டார். தவிர அச்சு மற்றும் மின்னணு ஊடகங்கள், சமூக வலைதளங்கள், மின்னணு ஆதாரங்களையும் விழிப்புணர்வுக்காக நாங்கள் பயன்படுத்துகிறோம் என்று அவர் கூறினார். மேலும் கட்டணமில்லா உதவி எண் ஒன்று நான்கு ஐந்து ஐந்து என்ற எண்ணும் உள்ளது. இந்த எண்ணில் யார் வேண்டுமானாலும் அழைக்கலாம். பிரதமரின் ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு திட்டத்தை குறித்த தகவல்களை பெறலாம். அதன் பின்னர் தகுதியுள்ள பயனாளிகளுக்கு அந்த அட்டையை வழங்க நாங்கள் உதவுகிறோம் என்று தெரிவித்தார். அது மட்டுமல்லாமல் நாங்கள் மாநில அரசுகளுடன் இணைந்து விரிவான பிரச்சாரங்களையும் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறோம் என்று கூறினார். அதிகபட்ச மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுவதன் மூலம் அவர்கள் தங்கள் காப்பீட்டு அட்டையை உருவாக்கி பயன்பெற முடியும் என்று தெரிவித்தார்.
எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான ஆயுஷ்மான் வயா வந்தனா காப்பீட்டு அட்டை தொடர்பாக விரிவாக விளக்கம் அளித்த தேசிய சுகாதார ஆணையத்தின் இயக்குநர் திரு கிரண் கோபால் வாஸ்காவுக்கு நன்றி தெரிவித்து நிகழ்ச்சியை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் லாலிமா அனேஜா டாங்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.